கிறிஸ்து இயேசுவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பின் சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த வீடியோவில் வழியாய் உங்களோடு பேசுவதில் ஆண்டவருடைய நாமத்தில் சந்தோஷப்படுகிறேன். விசேஷமாய் ஆண்டவருடைய பிள்ளைகள் நாங்கள் தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும். இந்த ஆண்டு ஆண்டவர் பேசின தீர்க்க தரிசனங்களின்படி சில அடையாளங்களை இந்த பூமியிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பதுளை பத்தொன்பதாம் கட்டையில் நின்று கொண்டு இன்று நான் உங்களோடு பேசுகிறேன். விசேஷமாய் சென்ற மாதம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் உலகமே அறிய தேசம் பாழ்பட்டு போனது, அல்லது தேசத்தில் ஒரு பாடு வந்தது, தேசத்திலே ஒரு கேடு சூழ்ந்திருந்தது, தேசத்தை ஒரு கேடு ஆக்கிரமித்திருந்தது. தேசம் பாழ்பட்டு, தேசத்தினுடைய குடிகள் பாழ்பட்டு, தேசத்தினுடைய அநேக துன்பங்களையும் மரணங்களையும் வேதனைகளையும் நாங்கள் கண்டிருந்தோம். இஸ்ரவேலை காக்கின்ற தேவன் கண்ணயராமலும் கண் உறங்காமலும் எங்களையும் உங்களையும் பாதுகாத்து வருகின்றார். தேவனுடைய பலமான மகிமை உங்களோடு இன்றும் தங்க நீங்கள் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கும்படி அன்பாக வேண்டிக் கொள்ளுகிறேன். இந்த பகுதியிலே ஒரு அனர்த்தம், ஒரு அதிர்வு ஏற்பட்டு பாதைகள் மூடப்பட்டிருக்கின்றது. பாதைகளை உடனடியாக அரசாங்கத்தினுடைய உத்தியோகஸ்தர்கள், பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் உடனடியாக ஜெபிக்க வேண்டும். தேசத்தை ஆண்டவர் கட்டுவார். டிசம்பர் மாதம் முதலாம் தேதி ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி தேசம் நன்மையை காணும், நன்மையானதை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். இந்த வாக்கின்படி இந்த பகுதிகளிலே வந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்தை ஆண்டவர் மீண்டும் கட்ட நீங்களும் ஜெபியுங்கள், என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். எங்களை நேசிக்கிற அருமையான பரம தேவனே, இந்த பகுதியிலே வாழுகிற ஒவ்வொரு ஜனங்களும் பாதுகாக்கப்பட, ஒவ்வொரு ஜனங்களுக்குள்ளும் சமாதானம் உரைக்கப்பட, ஒவ்வொரு ஜனங்களுடைய இருதயங்களிலும் இருக்கிற பயங்கள் விலகி போக, ஒவ்வொரு ஜனங்களும் மீண்டும் கட்டி எழுப்பப்பட ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த பகுதி மேலே அழிவுகள், கேடுகள், மரணங்கள், பயங்கள் விலகி போகட்டும். இந்த பகுதிகளை ஆண்டவன் பொறுப்பெடும். இஸ்ரவேலை காக்கின்ற தேவன் கண்ணயராமலும் கண் உறங்காமலும் இந்த மக்களை பாதுகாப்பீராக. இந்த ஜனங்கள் மீது இறங்குவீராக. ஜனங்களை கட்டி எழுப்புவீராக. இந்த தண்ணீர் இரைச்சலை போல அழிவு கடந்து வந்தது பெரும் இரைச்சலோடு. இனி ஆனந்த சந்தோஷம் இருப்பதாக. கட்டி எழுப்புவீராக, கட்டி தூக்கி விடுவீராக, உயர்த்தி நிறுத்துவீராக. கண்மலையான தேவன் ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பாய் இருக்க எல்லா அழிவுகளும் அனர்த்தங்களும் விலகி போக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுகிறேன். ஜனங்களை பாதுகாரும், ஆசீர்வதியும், வழி நடத்தும், நன்மை செய்யும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
பிரியமானவர்களே, மறந்து போக வேண்டாம். பதுளை பத்தொன்பதாம் கட்டையில் நின்று பேசி ஜெபிக்கிறேன். இந்த பகுதியிலே ஒரு பெரிய சமாதானம் வர ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னும் அநேக இடங்களிலே போய் ஜெபிக்க இருக்கிறோம். தேவன் பாதுகாப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. God bless you. சமாதானம்.
என்னடா?